அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. இன்றைக்கி நிறைய சிறப்புகள் வந்து ஒன்றா சேர்ந்துருக்குது. இந்த நாளை நம்ம சரியான முறையில், அதுவும் பணவரவுக்காக சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் அப்படிங்கிறது நீங்கும். அப்படி இன்றைக்கி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் மாதத்தின் ஐந்தாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா இது ஆவணி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, அதுவும் ஆங்கில மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லலாம். சில வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத சக்திகள் வந்து உண்டு. அதனால தான் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து இது போல் வளர்பிறை வெள்ளிக்குன்னு தனியாக நிறையா பதிவுகள் வந்து நான் போடுறதும் உண்டு. அதன்படி பார்க்கும்போது இன்றைக்கும் நான் கற்பூரவள்ளி இலையை வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கையில் ஒரு நம்பர் வந்து எழுதிக்கோங்க என்பது குறித்து ஒரு தனி பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக கல்லுப்போ ஒரு குறிப்பிட்ட முறையில் மடித்து வச்சாலே கட்டுக்கட்டாக பணம் சேரும் என்பது குறித்தும் ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் அந்த மூணு வீடியோக்களையும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி இந்த வளர்ப்பிறை வெள்ளி மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி நமக்கு திருவோண நட்சத்திரமும் வந்து இருக்குது. இந்த திருவோணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பெருமாள் வழிபாட்டிற்கு உரியது, பெருமாளுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லலாம். இது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய திருவோண நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆவணி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமும் இந்த நாளில் நமக்கு இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன் படி அதிகப்படியான பணவரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஃபைவ் டூ ஜீரோ அப்படிங்கிற ஏஞ்சல் நம்பருக்கான சேர்க்கையும் இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருந்தது. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஆங்கில தேதி அஞ்சு, அதே போல் தமிழ் தேதி இருபது. இது அப்படியே நீங்கள் சேர்த்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது ஃபைவ் டூ ஜீரோ அப்படின்னு வந்து நமக்கு கிடைக்கும். இத்தனை சிறப்புகளும் இந்த நாளில் இருக்கிறதுனால தான் நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கோங்க அப்படின்னு வந்து சொன்னேன். சரி, இதுக்கு முன்னாடி நான் சொன்ன அந்த பரிகாரங்களை நீங்கள் செய்யலை அப்படின்னாலும் கூட இப்போது நைட்டு தூங்கிறதுக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு தூங்கினாலும் சரி, நான் சொல்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாவே போதும், அதிகப்படியான பணவரவு உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். மற்ற பரிகாரத்தையும் செஞ்சுருக்கீங்க இதையும் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். சரிங்களா? இந்த ஃபைவ் டூ ஜீரோ எப்போ வேணாலும் யூஸ் பண்ணலாம். இதனுடைய சேர்க்கையும் அடிக்கடி வரும். இருந்தாலும் இது போல் வெள்ளிக்கிழமை நாளில் திருவோண நட்சத்திரத்தில் இப்படியெல்லாம் அமையுமான்னு கேட்டிங்கன்னா அது கொஞ்சம் கேள்விக்குறி தான். அதனால தான் நிறைவு வாய்ப்பாக இந்த வாய்ப்பை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். சரி, இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் தேவைப்படுது. இதுக்கு நீங்கள் கண்ணாடி டம்ளர், சில்வர் டம்ளர்னு எதை வேணாலும் பயன்படுத்திக்கலாம். வாட்டர் பாட்டிலை கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு ரூமில் அமைதியாக உட்காந்துக்கோங்க. அதாவது பூஜை ரூம்னு தான் இல்லை, பெட்ரூம், ஹால்னு எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். மைண்டை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்களையும் ஒத்திக்கோங்க. இப்போ நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரமானது கண்டிப்பாக நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கும், ஏதாவது ஒரு வழியில் நமக்கு பண வரவை கொடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை முழு மனதாக நீங்கள் நம்பணும், உங்கள் மனசுக்குள்ளரையும் கொண்டு வரணும். சரிங்களா? அதன் பிறகு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் இந்த தண்ணீரை வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். Five two zero bring money now, five two zero bring money now, five two zero bring money now. இதை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இதை தமிழில் சொல்லலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழில் சொல்ல முடியாது. ஏன்னா இதில் இந்த பிரிங் மணி now இது எல்லாமே பார்த்திங்கன்னா பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு தான். சரிங்களா? அதனால் சுவிட்ச் வேர்டை நம்ம தமிழ்லெல்லாம் பயன்படுத்த முடியாது. மணி அஃபர்மேஷனாக இருந்துச்சு அப்படின்னா கூட நாலு திசைகள்லேருந்தும் பணம் வருகிறது. அடுத்தது I have lots of money, என்னிடம் தேவைக்கும் அதிகமாகவே பணம் இருக்கிறது, இந்த மாதிரி வந்து சொல்லிக்கலாம். ஆனால் சுவிட்ச் வேர்டு என்றைக்குமே வந்துட்டு இங்கிலீஷில் தான் இருக்கும், நம்ம அப்படி தான் வந்து சொல்லணும். சரிங்களா? இந்த ஏஞ்சல் நம்பர் ஃபைவ் டூ ஜீரோவையும் நம்ம யூஸ் பண்ணணும். பிரிங் மணி now அப்படிங்கிறதும் சொல்லணும். எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். உங்களுக்கே போதும்னு தோணும்போது ஸ்டாப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கிற மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். இல்லைன்னா இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறீங்கும் போது உங்களுக்கு ப்ரமோஷன் கிடச்சிருச்சு, இன்க்ரிமெண்ட் கிடச்சிருச்சு, இன்னும் அதிகப்படியான சம்பளத்தில் உங்களுக்கு வேலை கிடச்சிருச்சு, இந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வந்து இமேஜின் பண்ணலாம். எந்தெந்த வழியிலேருந்தெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும்னு இருக்கோ அந்தந்த வழியிலேருந்தெல்லாம் பணம் வந்துட்ட மாதிரி நீங்கள் இமேஜினும் பண்ணலாம். இந்த இமேஜினேஷன் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கட்டும். அதாவது சும்மா சொல்லிட்டாங்களே அப்படின்னு பண்ணாமல் நீங்கள் அது நிஜமாக நடக்கிற மாதிரி ரியலைஸ் பண்ணுங்கள். அப்படி இமேஜின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம மனசில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம் வரும், உதட்டளவில் அந்த சிரிப்பும் வரும். அந்தளவுக்கு நம்ம கான்ஃபிடெண்ட்டாக பண்ணணும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதன் பிறகு அந்த கையில் வச்சுக்கோங்க பாருங்கள் தண்ணி, அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிக்கோங்க. எப்போதுமே தண்ணீர் வச்சு செய்யக்கூடிய பரிகாரத்தை நம்ம டபக்குன்னு வந்து குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி டேஸ்ட் பண்ணி தான் குடிக்கணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த பவர்ஃபுல்லான நம்பராகட்டும் வார்த்தைகளே ஆகட்டும் இந்த தண்ணீர் வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இது நம்மளுடைய உடம்புக்குள்ளே போகும்போது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொடுக்கும். அதன் மூலமாகவே நம்ம கற்பனையில் கண்ட எல்லாமே நிஜத்துலேயும் வந்து நடக்க தொடங்கும். அவசியமாக எல்லாரும் தூங்கிறதுக்கு முன்னாடி அது எத்தனை மணியாக இருந்தாலும் சரி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. எதிர்பாராத பணவரவு கூட உங்களுக்கு உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.